ஒரு அழகான பச்சை காட்டில் குரங்கு மாமா வாழ்ந்து வந்தார். அவர் பெயர் குட்டிக்கண்ணன். ஆனால் எல்லோரும் அவரை குரங்கு மாமா என்றுதான் அழைப்பார்கள். குரங்கு மாமா மிகவும் கலகலப்பானவர். மரத்திலிருந்து மரத்துக்குத் துள்ளுவார். மாம்பழம் பார்த்தால் உடனே சாப்பிடுவார். சிரிப்பும் சலசலப்பும் அவர் வாழ்க்கை. ஒரு நாள் குரங்கு மாமா கண்ணாடியில் தன்னை பார்த்துக் கொண்டு சொன்னார், ஐயோ, என் நண்பன் முயலுக்கு கல்யாணமாயிருச்சு, மானுக்கும் கல்யாணமாயிடுச்சு, எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும் போல இருக்கு. அவர் உடனே காட்டிலுள்ள எல்லா நண்பர்களையும் அழைத்தார். ஆலோசனை கூட்டம். சிங்கம், யானை, மான், முயல், கிளி எல்லோரும் வந்தார்கள். எனக்கு நல்ல மனசு கொண்ட ஒரு பெண் குரங்கு வேணும் என்றார் குரங்கு மாமா. கிளி சொன்னது, அருகிலுள்ள தென்னை தோட்டத்தில் ஒரு அழகான குரங்கு இருக்கிறாள். அவள் பெயர் மாலா. குரங்கு மாமா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். மாலாவை சந்தித்த நாள். அடுத்த நாள் குரங்கு மாமா புதிய இலைச்சட்டை அணிந்தார். முடியில் மலர் போட்டார். வாழைப்பழக் கொத்து எடுத்துக்கொண்டு மாலாவை பார்க்க சென்றார். மாலா அமைதியாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தாள். மாலா கேட்டாள், நீ எப்போதும் விளையாடிக்கிட்டே இருப்பியா, இல்லையென்றால் பொறுப்பாகவும் இருப்பியா? குரங்கு மாமா சற்று யோசித்தார். நான் கலாட்டா பண்ணுவேன், ஆனா நண்பர்களுக்கு உதவுவேன். உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக்குவேன் என்றார் குரங்கு மாமா. மாலா சிரித்தாள். அவளுக்கும் குரங்கு மாமா பிடித்துப் போனார். கல்யாண தயாரிப்பு. காட்டில் பெரிய திருவிழா போல ஆயிற்று. யானை மேடையை கட்டியது, மயில் நடன பயிற்சி செய்தது, கிளி அழைப்பிதழ் கொடுத்தது, முயல் இனிப்புகள் செய்தது, கரடி தேன் கொண்டு வந்தது. காடு முழுவதும் அலங்காரம். சின்ன பிரச்சனை. கல்யாண நாள் காலை. குரங்கு மாமா பதட்டமாக இருந்தார். அவர் கையிலிருந்த மோதிரம் காணவில்லை. ஐயோ, மோதிரம் போயிட்டே என்று அழுதார். அனைவரும் தேட ஆரம்பித்தார்கள். இறுதியில் என்ன தெரியுமா? ஒரு குட்டி குரங்கு அதை விளையாட்டாக எடுத்துக்கொண்டு மரத்தின் மேல் வைத்திருந்தது. <laughs> அதை யானை மெதுவாக எடுத்து தந்தது. கவலைப்படாதே, கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் என்றது சிங்கம். கல்யாண நேரம். மயில் நடனமாடியது. கிளி இனிய குரலில் பாடியது. அனைத்து விலங்குகளும் கைத்தட்டின. குரங்கு மாமா மாலாவின் கையில் மோதிரம் போட்டார். மாலாவும் மகிழ்ச்சியுடன் சிரித்தாள். இனி நாம இருவரும் சேர்ந்து நல்ல காரியங்கள் செய்வோம் என்றாள் மாலா. குரங்கு மாமா சொன்னார், நான் இனிமேல் பொறுப்பாக இருப்பேன். அனைவரும் கைத்தட்டினார்கள். சந்தோஷமான வாழ்க்கை. குரங்கு மாமாவும் மாலாவும் குட்டி விலங்குகளுக்கு பழம் பகிர்ந்தார்கள். மரம் நடும் பழக்கம் கற்றுக் கொடுத்தார்கள். சண்டை போட்ட விலங்குகளை சமாதானப்படுத்தினார்கள். காடு இன்னும் அழகாக மாறியது.
கதையின் நெறி: வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் போதாது. பொறுப்பும் நல்ல மனசும் இருந்தால்தான் வாழ்க்கை அழகாகும்.